வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் தொன்னூற்றி நான்கு. இருவரும் ஷவரில் நனைந்து கொண்டிருக்க, குளிக்கும்போது ட்ரெஸ் வேணுமா என்று தீரன் அவளது உடையை களைய தியா கண்களை மூடி அப்படியே நின்றாள். அவளது உடல் குளிரில் நடுங்க ஆரம்பிக்க ஷவரை நிறுத்தினான் தீரன். தியாவின் பளிங்கு மேனியில் பனியில் நனைந்த மலரைப் போல் நீர்த்துளிகள் அவளது மேனியை அலங்கரிக்க தீரனின் மனம் பித்தேறியது. தீரன் அவளது இடையை வளைத்து தன்புறம் இழுத்து அவளது கழுத்தில் முத்தமிட்டவன் அவளது செவ்விதழை பார்க்க அவளது இதழ்கள் ரோஜாவின் இதழை போன்று சிவந்து குளிரில் தந்தியடித்தது. கண்கள் படபடக்க தீரனை பார்த்தாள் தியா. தீரன் அவளது விழியில் தெரிந்த தாபத்தை உணர்ந்தவன் நொடியும் தாமதிக்காது அவளை முழுவதுமாக ஆட்கொண்டான். கண்கள் கொண்டு கவிபாடி காமம் தன்னை கடந்த பிறகும் பெண்ணுடலை புணர்ந்த பிறகும் துளியும் குறையாத காதல் கொண்டு தன்னவளின் தோள் சாய்ந்து உன் மொத்தமுமாக ஆகிவிட்டேன் என ஒருவரின் அணைப்பில் ஒருவர் இவ்வுலகத்தையே மறந்து காலத்தையும் கடந்து காதலில் மூழ்கி போயினர் தீரனும் தியாவும். குளித்து முடித்ததும் தீரன் ஆபீஸிற்கு தயாராகி கொண்டிருந்தான். ஈரக்கூந்தலுடன் உட்கார்ந்து காஃபியை பருகி கொண்டிருந்தாள் தியா. அவளிடம் வந்த தீரன் தியாவை பின்னால் சென்று அணைத்து கொள்ள, தீரா, இன்னைக்கு உனக்கு ஆபீஸ் போற ஐடியாவே இல்லையா என்று கேட்கவும், எங்கடி நீ போக விடுற என்றவன் அவள் கையில் வைத்திருக்கும் காஃபியை ஒரு சிப் பருகினான். தியா சிரித்து கொண்டே, உனக்கு ஒரு காஃபி சொல்லட்டுமா என்று தியா கேட்கவும், வேண்டாம், எனக்கு இந்த காஃபி தான் வேணும் என்று சொல்ல அந்த காஃபியை தியாவும் தீரனும் மாறி மாறி குடித்தனர். காஃபியை குடித்து முடித்த தீரன் அவளது ஈரக்கூந்தலில் தன் முகத்தை புதைத்தவாறு அதன் வாசனையை நுகர தியாவோ கூச்சத்தில் நெளிந்தாள். அவளை தூக்கி கொண்டு தீரன் பெட்டை நோக்கி செல்லவும், தீரா போதும் என்று தியா சொல்லவும் தீரன் அதை காதில் வாங்காமல் அவளை பெட்டில் அமர்த்த, தீரா என்ன அடுத்த ரவுண்டா என்றாள் தியா. அங்கிருந்த ஹேர் ட்ரையரை எடுத்து வந்த தீரன், அடியே பூனைக்குட்டி உனக்கு ஆசைதான் என்றவன் ட்ரையரை ஆன் செய்து அவளது ஈரக்கூந்தலை உலர வைத்தான். தீரன் அப்படி சொன்னதும் தியா சட்டென தன் நாக்கை கடித்து கொள்ள அவளது சிறு சிறு செயல்களை பார்த்து ரசித்தான் தீரன். எவ்வளவு ஈரத்தோடவா இருப்ப என்று அக்கறையாக கேட்டவாறு அவளது கூந்தலை நன்றாக உலர்த்தினான். பிறகு ட்ரையரை ஆஃப் செய்து விட்டு வர தியா அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவளை கவனித்த தீரன், என்ன பூனைக்குட்டி என்று கேட்க அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்ட தியா, என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமா தீரா என்று கேட்கவும் தீரன் தன் புன்னகையை மட்டும் பதிலாக தந்தவன் அவளது நெற்றியில் முத்தமிட்டு விட்டு வந்து தனது லேப்டாப்பை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது தீரன் தனது கோட்டை எடுக்க அதை வாங்கிய தியா அவனுக்கு போட்டுவிட்டவள், தீரா நானும் ஆபீஸ்க்கு வரட்டுமா என்று கேட்கவும், ம் வரலாம், நெக்ஸ்ட் வீக்ல இருந்து சொல்லியிருக்கேன்ல என்று தீரன் சொல்லவும், தீரா என்றவள் அவனது கோட்டை இறுக்கமாக பிடித்து இழுத்தாள். தியா தீரனை ரசனையாக பார்க்க, ஏ பூனைக்குட்டி டெம்ட் ஆகுது எனக்கு, என்னை விடு, அப்புறம் திரும்பவும் நீ குளிக்கணும் என்று சொல்லவும் தியா, பரவாயில்ல என்று அவனை பிடித்து இழுக்க தீரன் அவள் கைகளை எடுத்து விட்டவன், ஏய் விடுடி, எனக்கு நிறைய வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடினான். தீரன் ஓடவும், டே ஓடாதடா, எங்க போனாலும் நைட்டு இங்க தான் வந்தாகணும் என்று சொல்லி தியா சிரிக்க தீரன் காற்றிலேயே தன் முத்தத்தை பறக்க விட்டுவிட்டு ஓடினான். தீரன் ஆபீஸிற்கு சென்று கொண்டிருக்க அப்பொழுது அதிதியிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை ஏற்ற தீரன், சொல்லுங்க அதிதி என்று கேட்கவும், ஒன்னும் இல்லை தீரன், நீங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு கொஞ்சம் வரீங்களா என்று கேட்கவும், இப்போ வா, என்ன விஷயம் என்று தீரன் கேட்க, இல்லை நம்ம ப்ராடக்ட்ஸ் டெஸ்டிங்காக வந்திருக்காங்க, ஸோ நீங்கள் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் என்று அதிதி சொல்லவும், சரி வரேன் என்றவன் சரவணனுடன் ப்ரொடக்ஷன் யூனிட்டிற்கு சென்றான். அங்கு அதிகாரிகள் காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸின் தரங்களை பரிசோதித்துக் கொண்டிருந்தனர். அதில் உபயோகிக்க பயன்படுத்தும் பொருட்கள் பற்றியும் தயாரிப்பு நிலை பற்றியும் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க ஊழியர்கள் திணறி போயினர். அப்பொழுது அதிரடியாக தீரன் என்ட்ரி கொடுக்கவும் அவர்கள் தீரன் வருவதை பார்த்ததும் சட்டென தங்களது கேள்விகளை நிறுத்திவிட்டனர். தீரனை பார்த்ததும் எல்லோரும் பயம் கலந்த மரியாதையுடன் தீரனுக்கு வணக்கம் வைக்க தீரனும் பதில் மரியாதையாக தலையை அசைத்துவிட்டு அங்கிருந்த உயர் அதிகாரியிடம் வந்தான். ஹலோ என்று தீரன் கையை குலுக்க, ஹலோ மிஸ்டர் தீரன் என்று தீரனிடம் மரியாதை நிமித்தமாக பேசினர். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் என்று தீரன் கேட்க, இதோ முடிஞ்சிச்சுங்க சார் என்றவர் சற்று நேரத்தில் ஃபார்மாலிட்டிஸை முடித்துவிட்டு விரைவாக அங்கிருந்து கிளம்பினர். சரவணனிடம் தீரன் கண்ணை காட்ட அதை புரிந்து கொண்டவன் ஓகே பாஸ் என்று அவர்களோடு சென்றான். நடப்பதெல்லாம் பார்த்த அதிதிக்கு தீரனின் மேல் இன்னும் ஈர்ப்பு அதிகமானது. அவனை எப்படி தன்னிடம் இழுப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அங்கிருந்த அதிகாரிகளுக்கு சரவணன் கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு கவனிக்க எல்லோரும் சலாம் போட்டுவிட்டு சென்றனர். அப்பொழுது தீரன் அதிதியை பார்க்க அவளோ விழுங்கும் பார்வையில் பார்த்து கொண்டிருக்கவும், என்ன அப்படி பார்க்குறீங்க அதிதி என்று கேட்டான். ஒன்றும் இல்லை தீரன், நீங்கள் வர்ற வரைக்கும் ரொம்ப கொஷின்ஸ் கேட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாம் ரொம்ப குடஞ்சிட்டாங்க, உங்களை பார்த்ததும் சடனாக எல்லாரும் அப்படியே காம் ஆயிட்டாங்க என்று அதிதி பெருமிதமாக சொல்லவும் தீரன் அதற்கு பெரிதாக ரியாக்ட் செய்யாமல் லேசாக புன்னகைத்து விட்டு, சரி நான் கிளம்பட்டுமா, ஆஃபீஸில் எனக்கு நிறைய வேலை இருக்குது என்றான். ம் சரி கிளம்புங்க, ஆனால் இதுவும் உங்கள் ஆஃபீஸ் தான், மறந்துடாதீங்க என்று அதிதி சொல்லவும் தீரன் மர்மமான ஒரு புன்னகையை செலுத்திவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவன் சிரிப்பின் அர்த்தம் புரியாத அதிதி ஏதோ யோசித்து கொண்டிருக்க அப்பொழுது அங்கு வந்த மேனேஜர், மேடம் ஆனாலும் தீரன் சார் செம கெத்து தான், நாம பணம் கொடுக்க ட்ரை பண்ணப்போ என்னமோ லஞ்சமே வாங்காத மாதிரி சீன் போட்டுட்டு இந்த தீரன் சாரை பார்த்ததும் எப்படி அடங்கிட்டானுங்கன்னு கவனிச்சிங்களா என்று தீரனை பற்றி சொல்லி கொண்டிருக்க அதிதியோ தீரன் செல்வதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். தீரன் சென்றதும் அதிதி அவன் புறம் திரும்பியவள், என்ன சொன்னீங்க என்று மேனேஜரை பார்த்து கேட்கவும், மேடம் சொல்லியே முடிச்சிட்டேன் என்று சொல்ல, ஓ என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து அதிதி செல்லவும், இது எங்க போய் முடிய போகுதோ என்று மேனேஜர் புலம்பிக் கொண்டே அதிதியின் பின்னால் சென்றார்.
ஆபீஸிற்கு வந்த தீரன் தனது வேலைகளை விரைவாக முடித்தவன் சரவணனை அழைத்தான். பாஸ் என்று சரவணன் கேட்க, அந்த காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸோட லான்ச் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடு என்று சொல்லவும் சரவணன் அதை எடுத்து கொடுத்ததும் அதை வெகு நேரம் புரட்டிய தீரன் ஏதோ பலமாக யோசித்துக் கொண்டிருந்தான். பாஸ் என்னாச்சு என்று சரவணன் கேட்கவும், இதுல நான் சொல்ற சேஞ்சஸை மட்டும் செய் என்று சொல்லவும் சரவணனும் அதனை குறித்து கொள்ள ஆரம்பித்தான். தீரன் சொல்ல சொல்ல சரவணனின் முகம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. சரவணனை கவனித்த தீரன் என்ன என்று கேட்க, பாஸ் இதெல்லாம் அதிதி மேடம்க்கு என்று ஏதோ சொல்ல வர, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் சொன்னதை செஞ்சு முடி என்று சொல்லி கட்டளையிட்டான் தீரன். மாலை வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பினான் தீரன். தியா கார்டனில் டேவிட் லெஃப்ட், அவள் தந்தை மற்றும் வேலையாட்கள் என்று வீட்டில் உள்ள அனைவரையும் அழைத்து வைத்து கொண்டு கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தாள். தீரனின் கார் கேட்டுக்குள் வந்ததும் எல்லோரும் பயத்தில் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்றனர். தியா என்ன என்று எல்லோரையும் பார்க்க எல்லோரின் பார்வையும் தீரனது காரில் இருந்தது. காரில் இருந்து இறங்கிய தீரன் அவர்கள் அனைவரையும் பார்த்து முறைத்து கொண்டே இருக்க தியா சிரித்து கொண்டே கையில் இருக்கும் பேட்டுடன் அவனிடம் ஓடி வந்தாள். தீரா வரியா, நம்ம கிரிக்கெட் விளையாடலாம் என்று கேட்கவும், ஏய் வேலை செய்யறவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க என்று கேட்க, ஆமா எனக்கு போர் அடிக்குது, இங்க நான் யார் கூட விளையாடுறது என்று தியா சொல்லவும், இவளை வச்சு நாம என்னென்னமோ பிளான் பண்ணா இவ குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்காளே என்று நொந்து கொண்ட தீரன் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து கண்ணாலேயே மிரட்டவும் எல்லோரும் அங்கிருந்து தெரித்து ஓடினர். தியா புரியாமல் பார்க்க தீரன் தியாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்றான். தீரன் கோபமாக அவளை பார்த்து முறைக்க, என்ன தீரா கோபமா இருக்கியா என்று கேட்டாள். ஏய் நீ என்ன இன்னும் சின்ன குழந்தையாடி என்று கேட்கவும், ஆமா என்றவள் அவனது கழுத்தில் தன் கைகளை கோர்த்து மாலையாக போட்டுக்கொள்ள, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடி பண்ற என்று தீரன் கேட்கவும், என்ன பண்றேன்னா என் தீரனுக்கு உம்மா கொடுக்க போறேன் என்று சொல்லி தீரனின் கண்கள், கன்னம், நெற்றி, மூக்கு என்று முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க தீரனின் மொத்த கோபமும் எங்கு சென்றது என்றே தெரியவில்லை.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.